ஜோதிடம் பேசுவோம் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜோதிட முத்துக்கள் வரிசையில் கிரகங்கள் வரிசையில் இதுவரைக்கும் செவ்வாய் பகவான் வரை பார்த்துருக்கோம். இப்போ பார்க்க போகிறது புத பகவான். இவர் காரகத்துவத்தில் மாமன் அப்படிங்கிற காரகத்துவத்தை எடுத்துக்கொள்கிறார். மாமன் முறையான சம்மந்தமான கேள்விகள் அத்தனைக்கும் அவர் தான் பதில், அவர்கிட்ட இருந்து தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி தேட வேண்டியிருக்கு. அடிப்படை கல்வி 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய கேள்விகளுக்கு எல்லாத்துக்கும் அவர்கிட்ட தான் நம்ம விட தேட வேண்டியதாக இருக்குது. அதே மாதிரி வியாபார நுணுக்கங்கள், இந்த புரோக்கரேஜ் பண்ணுறவங்க, இது பூராமே வந்து வாக்குஸ்தானத்தை வச்சு ஜோதிடம் சொல்கிறவங்க, வாக்கின் மூலமாக வியாபாரம் மாதிரியான சம்பாத்தியங்களை உருவாக்குறவங்க அத்தனை பேருக்குமே முதல் விஷயம் வந்து புத பகவான் தான் அதுக்கெல்லாம் காரகத்துவம் எடுத்துக்கிறார் வச்சுங்களேன். அதுதான் அவர் தான் எல்லாமே. அதே மாதிரி இந்த இளமை காலத்தில் இருக்கக்கூடிய ஈர்ப்பு, பாலின ஈர்ப்புகளுக்கும் தூண்டுதலுக்கு வேறு காரணங்கள் இருந்தாலும் அந்த காதல் அப்படிங்கிற விஷயம் வந்து எப்படிப்பட்ட நிலைமையில் இருக்குது என்னங்கிறத பார்க்குறக்கும் இந்த புதன் தான் பல்வேறு விஷயங்களை சொல்கிறதா இருக்குது அப்படிங்கிறது ஜோதிடத்தில். பாரம்பரிய ஜோதிடத்திலிருந்து பார்த்திங்க அப்படின்னா இன்னி வரைக்கும் அந்த புதனுக்கான காரகத்துவம் பல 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 பலன்னு நிறைய விஷயங்கள் பேசக்கூடிய, எழுதக்கூடிய, கல்வி கற்கக்கூடிய, அறிவு கூர்மையாக ஒரு செயலை செய்யக்கூடிய அத்தனை விஷயங்களுக்கும் இவர் தான் காரகத்துவம். இவர் லக்னத்தில் இருக்கும்போது எப்படி அப்படின்னீங்கன்னா பலம் அதிகம் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. திக்பலம் அப்படிங்கிறத சாதாரணமாக ஆட்சி உச்சம் அப்படிங்கிற நிலைமையை விடவும் கூட கூடுதலான ஒரு நிலைமையை இந்த புதன் பெறுவார் அப்படிங்கிறது ஒன்று இருக்குது. இதுவே நீச்சம் அப்படி இப்படிங்கிற கண்டிஷன் மாறுச்சுன்னா மாறும், இதில் மாறவே மாறாதுல்ல. ஏன் இப்படி இப்படின்னு சொன்னால் பொதுவாகவே இதுக்கு ஸ்திர புத்திங்கிறதே எதுவும் கிடையாது அப்படிங்கிறது. நிற்கிற நட்சத்திரம், சேர்ற கிரகம், இதுக்கேற்ற மாதிரியெல்லாம் மாறிட்டே இருக்கக்கூடிய குணம்ங்கிறது புதனுக்கு இயல்புலேயே இருக்கும். அப்புறம் ரெண்டாவது, அழகாக ஒரு பொய்யை கூட ரசிக்கிற மாதிரியாக அழகாக பேசக்கூடிய இது ரெண்டாம் இடத்துல ஹாஸ்யமாக பேசக்கூடியது, வருமானத்தை உருவாக்கக்கூடிய நிலைமை, ஜோதிடம் சம்பந்தமான உள்ளுணர்வை தரக்கூடிய விஷயங்கள், கணிதம் சம்பந்தமான விஷயங்கள் எத்தனையுமே வந்து அதே மாதிரி ஆசிரியர் பணியில் இருக்கக்கூடியவங்கள், கல்வி கற்றுத்தரக்கூடிய ஆரம்ப பள்ளி ஆசிரியர்கள், அது சம்மந்தமான கணித பாடம் சொல்லக்கூடிய ஆசிரியர்கள், இவங்க அத்தனை பேர்த்துக்குமே ரெண்டாம் இடத்தில் வாக்குஸ்தானத்தில் புதன் இருந்தால் அதன் மூலமாக வருமானத்தை கண்டு சம்பாதித்து அதன் மூலமாக குடும்பத்தை காப்பாற்றுவார்கள் அப்படிங்கிற விஷயம் ஒரு பெரிய நம்பிக்கையாக இந்த விஷயத்தை ரெண்டாம் இடத்துல இருக்கக்கூடிய இது. அதே மாதிரி யாரோடையும் ஒத்துப்போகக்கூடிய பேச்சு, யாரையும் கவரக்கூடிய பேச்சு, அதே மாதிரி எப்பவுமே ஒரு 10 பேர் ஹாசு நல்லா ஜம்முன்னு பேசுவாங்க, கவரக்கூடிய தெளிவான நிலைமையில் இருக்கும் அவங்களுடைய பேச்சு ஆற்றல். பட்டிமன்ற பேச்சாளர்கள் வந்து எல்லாத்தையும் உருவாக்குறவர் இந்த ரெண்டாம் இடத்து புதன் தான்.
இந்த புதன் பொதுவாகவே வந்து நல்ல நிலைமையில் இருந்து ரெண்டாம் இடத்துல இருந்துச்சு அப்படின்னா இன்னும் நல்ல ஸ்ட்ராங்கான பல விஷயங்கள் அதுக்கு வருமானத்தை உருவாக்கி தர்றது மட்டும் இல்லாமல் பல விஷயங்கள் அவர் பேசுறதுக்கே எடுத்துக்கிட்ட விஷயம் 10 பேர் கூட இருப்பாங்கங்கிற நடைமுறையில் இருப்பாங்க அப்படிங்கிற விஷயமெல்லாம் இதில் இருக்குது. அடுத்து வந்து மூணாம் இடத்து புதன். பொதுவாக வந்து இந்த மறைவு ஸ்தானங்கள் அப்படிங்கிற விஷயத்தில் மூணாம் இடத்தை எடுத்துக்கலாம். அது வந்து நிறைந்த கல்வி தரும் அப்படிங்கிற விஷயம். ஆனால் என்னென்னா மனபயம் கொஞ்சம் இவங்ககிட்ட இருக்கும் அப்படிங்கிறது. பொதுவாகவே வந்து அது குணாதிசயம் அப்படின்னா இரண்டு குணாதிசயம் கூடியதாக தான் இந்த புதன் பகவானே இருப்பார். இந்த கிரகமே அப்படிப்பட்ட கிரகம்தான் அப்படிங்கிற விஷயம். மூன்றாம் இடத்துல இருக்கும்போது இளைய சகோதரி இருக்கலாம், இளைய சகோதரம் இருக்குமாங்கிறதுக்கு சந்தேகம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையும் அது சொல்லுது. அப்படிப்பட்ட இதுகளில் இருக்குது. அதே மாதிரி அந்த புதன் வந்து முயற்சி ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய விஷயத்தில் கொஞ்சம் மாறுபட்ட மனதைரியத்தில் கொஞ்சம் இதாக இருக்கிற விஷயத்தை மாற்றி கொடுக்குறதெல்லாம் காமிக்கும் அப்படிங்கிறது ஒன்று. அதே மாதிரி ஒரு ஆணுக்கும் வேறு மாதிரியும் ஒரு பெண்ணுக்கு ஒரு வேறு மாதிரியான ஒரு குணாதிசயங்களை இந்த புதன் கொடுக்கும் அப்படிங்கிற ஒரு இது. ஏன்னா அது ஒரு ஸ்திரமாக இருக்காது. ஒரு சைடு வெப்பமாகவும் ஒரு சைடு குளிர்ச்சியாகவும் இருக்கக்கூடிய கிரகம் அது போய் மூணாம் இடத்துல நிற்கும்போது ரெட்டை குணத்தையும் அதே நேரத்தில் ஒரே நேரத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக அது இருக்கலாம் அப்படிங்கிறது. அதே மாதிரி நாலாம் இடத்தில் இருப்பது அப்படிங்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா அந்த இடம் வீடு சம்மந்தமான நிலைமை, அடிப்படை கல்வி அப்படிங்கிற நிலைமைக்கு ஒரு பெரிய நல்ல நிலைமை தான் அப்படிங்கிற மாதிரி தான். ஒன்றாம் இடம் அது ஒரு கேந்திராதிபதி தோஷம் பெறும் அப்படின்னு அழுதும் கூட. கேந்திராதிபதி தோஷங்கிறது என்னென்னா அதில் சின்ன சின்ன இடையூறுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி. அந்த இடையூறுகளையெல்லாம் வந்து சரி பண்ணக்கூடிய சுகஸ்தானத்தில் இருக்கிறதுனால இந்த புதன் 10ஆம் இடத்தை பார்க்கறனால நுணுக்கமான வியாபார தந்திரங்களோடு அதை அணுகி சரி பண்ணுவாங்க அப்படிங்கிற ஒரு நிலைமை. நுணுக்கமான மனிதனாக இவர் பார்க்கப்படுவார் அப்படிங்கிறது. கல்விஸ்தான 4ஆம் இடமும் கூட. அப்புறம் வந்து ஒரு ஒரு புத்திசாலித்தனமான ஒரு பார்வை இருக்குது அவங்களுக்கு அந்த சுகஸ்தானத்தில் இருக்கும்போது. அப்புறம் ரெண்டாவது படிப்பு போக்குவரத்தெல்லாம் நல்ல வாய்ப்பு கொடுக்கக்கூடிய அமைப்புகளில் இருக்கா அல்லது சிக்கலானது கிரக சேர்க்கையில் இருக்காங்கிறத பொறுத்து அதோட குணாதிசயத்தை மாற்றிக்கிட்டு சின்ன சின்னதாக மாறலாமே தவிர 4ஆம் இடத்துல இருக்கக்கூடியது மகாலட்சுமி அம்சத்தையும் கொஞ்சம் கொண்டு வரும் அப்படிங்கிறது ஒன்று. வீடு வாசல் வண்டி வாகனங்களில் ஒரு மகாலட்சுமி அம்சத்தையும் அது கொண்டு வரும் அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. அது சேர்க்கை பொறுத்தும் பல விஷயங்களால கொஞ்சம் மாறலாமே தவிர இந்த அடிப்படையில் இதுக்கான தகுதி அதுக்கு இருக்குது அப்படிங்கிறது தான் அந்த இடத்துல இருக்கக்கூடியது.
இது சூரியனோட சேருனா புத ஆதித்ய யோகம்னு சொல்லி போட்டு 10ஆம் இடத்துல கவர்மெண்ட் ஜாப்புகளுக்கெல்லாம் அந்த போகிறக்கான வாய்ப்புகள் உருவாக்கி கொடுக்கும். அப்புறம் எக்ஸாமினேஷன், காம்படேட்டிவ் எக்ஸாமினேஷன்ஸ்லாம் ஃபுல்லாக வந்து நல்ல முறையில் எழுதுவாங்க, எழுத்துத்திறன் வரும் அப்படிங்கிற ஒரு சமாச்சாரம் அதில் இருக்குது. 5ஆம் இடத்தில் புதன் அடிக்கடி மனமாற்றங்கள் உருவாகிட்டே இருக்கிறது. ஒரு ஒரு என்ன சொல்கிறது, காலையில் ஒரு பேசுவார், சாயந்தரம் ஒரு பேசுவாருங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை கொடுக்குற மாதிரி ஒரு நிலைமை இதில் இருக்குது. அதே நேரத்தில் பெருமாள் பக்தராக வந்து இதாக வாய்ப்பு இருக்குது. அது மாதிரியான ஒரு சில விஷயங்கள் பக்தி சமாச்சாரங்களை பூர்வீகத்தில் இருக்கக்கூடியது இடத்துக்கு தகுந்த மாதிரி ஆளுக்கு தகுந்த மாதிரி அவர் நடந்துக்குவார் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது. உறவுகளில் வந்து அவருக்கு மறைமுகமான எதிர்ப்புகள் இந்த 5ஆம் இடத்தில் புதன் இருப்பதில் இன்னொரு சின்ன விஷயம் என்னென்னா, பெண் குழந்தைகளுக்கு அதிக வாய்ப்பு உள்ளது அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம். பூர்வீகத்தில் வந்து பெரிய அளவுக்கு வெற்றி இருக்குமா அப்படிங்கிறது ஒரு சமாச்சாரம். இடம் விட்டு இடம் பெயர்வதில் அவங்களுக்கு ஆர்வம் இருக்கும். அதே மாதிரி இந்த எதிர்பாலின ஈர்ப்பு அதை உருவாக்குறக்கும் அந்த இடத்துல அதிகப்படியாக வாய்ப்பு. லவ் மேரேஜுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அது 7ஆம் இடத்துல இருந்தாலும் உருவாக்கும், 5ஆம் இடத்துல இருந்தாலும் உருவாக்குங்கிறத விட அந்த அபிலாசையான 11ஆம் இடத்தையும் அந்த 5ஆம் இடத்துலேருந்து பார்க்குறதுங்கிற விஷயத்தில் நல்ல நிலைமையில் இருக்கக்கூடிய புதன் வெற்றிகரமான அந்த நிலைமை கொண்டு போகிறதுக்கு கொடுக்கும். அவங்க கல்லூரி காலத்திலேயே கூட அதை உள்ளுக்குள்ளே கொண்டு போகலாம். அல்லது தொழில் அப்படிங்கிற விஷயத்தில் போகும்போது கொண்டு போகலாம். உள்ளூருக்குள்ள லோக்கல் தெரிஞ்ச ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரியான விஷயமெல்லாம் இருக்கும். 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் நரம்பு சம்பந்தமான நோய்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அந்த புதன் வந்து ஒருவேளை கொஞ்சம் ஜாக்கிரதையாக இல்லைங்கிறப்ப கடனில் கொண்டு போய் தள்ளுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நரம்பு சம்மந்தமான நோய்களில் ஒரு நேரத்தில் எப்போது பிரச்சனைகள் உருவாக்கலாம் அப்படிங்கிறது 6ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன். மறைந்த புதன் நிறைந்த கல்வி தரலாம். ஆனால் அதே நேரத்தில் தொந்தரவுகளை என்ன மாதிரி நோயில் தரும், கடனில் தரும். அதே மாதிரி மறைமுக எதிர்ப்புகள் இருக்காருங்க. அந்த மறைமுக எதிர்ப்புகளை சமாளிக்கிறதுக்கு இவங்க சிந்திச்சுட்டே இருப்பாங்க. ரெண்டாவது அப்புறம் சுயநலப்போக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. இந்த 4ஆம் இடம் 6ஆம் இடமும் சுயநலப்போக்கு கொஞ்சம் பொதுவாகவே புதன் சுயநலமாக யோசிக்குங்கிறது வேறு போக்கு இருக்கும். அப்புறம் வந்து குற்றம் கண்டுபிடிக்கிற விஷயம் ஒன்று வரும். அப்போ மாமியார் மருமக உறவு எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் இந்த சமுதாயத்தோடு அவருக்கு இருக்கக்கூடிய உறவு 6ஆம் இடத்துல இருக்கும்போது இருக்கும். ஆனால் அதை சமாளிச்சுட்டு போகிற மாதிரி வெளி நடிப்பு தான் நடிக்க முடியும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு இது இருக்கும். மாமன் வகை உறவுகள் பெரிய அளவுக்கு இவர் கை கொடுக்காதுங்கிற மாதிரி. 7ஆம் இடத்துல இருக்கும்போது அவரோட பலம் வந்து இழந்துருவார் அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா யாருக்கோட பழகினாலும் அவங்களுக்கு ஏற்ற மாதிரிலாம் நடந்துக்கிட்டு போயிட்டுருப்பாருங்கிறதால இவர் பற்றின பெரிய அபிப்பிராயங்களை, ஸ்ட்ராங்கான அபிப்பிராயங்கள் மற்றவங்களுக்கு நண்பர்களுக்கு இருக்காது. ஆனால் ஜாலியாக அவர் கூட பழகிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரியானது. 8ஆம் இடத்துல இருக்கக்கூடியது வந்து மனைவி வந்து கல்வியாளராக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. மனைவியாக வரக்கூடியங்க. அதே மாதிரி மாமனார் வீட்டில் கல்வியாளர்கள் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த புதன் வந்து 8ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் வந்து ஒரு சில நேரங்களில் மட்டும் நற்பலன் அதிகமாக தர்றக்கும் வாய்ப்பு இருக்குது. கல்யாணத்துக்கு அப்புறம் வளர்ச்சி தரக்கூடிய ஒரு வாய்ப்பை இருபாலருக்கும் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். ஆனால் அதுக்கே பெண்ணுக்கு வந்து ஒரு விஷயம் இருக்குது. அந்த இடத்துல வந்து வீக் ஆகிறாரு அப்படிங்கிற மாதிரி தாம்பத்திய விஷயத்தில் ரொம்ப ஒரே மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியாது. அவங்க எதிர்பார்ப்பு பூர்த்தி ஆகுன்னு சொல்ல முடியாது. மாதிரி ஒரு சின்ன இது இருக்குது. அது 100% அப்படியே இருக்கணுங்கிறதுல பெற்ற சாரத்தையும் பார்க்கிற பார்வையும் கிரகங்களின் அதே நேரத்தில் நின்ற வீடு ஆதிபத்தியம் பல காரணங்களை வச்சு அந்த இடம் மாறிடலாம். 9ஆம் இடத்தில் இருப்பது பெரும் புண்ணியம். பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்கிற விஷயத்து மாதிரி அது 9ஆம் இடத்தில் பாக்கியத்தில் புதன் இருக்கிறது ஒரு வகையான மிகப்பெரிய செல்வாக்கான நிலைமை. 10ஆம் இடத்தில் இருக்கக்கூடியது கொஞ்சம் தொழில் ரீதியாக நல்ல நிலைமையில் இருக்குதுன்னு சொன்னால் கூட இன்னொரு காரகத்துவ அடிப்படையிலையும் ஒரு இதுலேயும் சன்னியாசித்தன்மை ஒரு மெலிசாக கொடுக்கும், ஒரு விரக்தி மனநிலை கொடுக்கும் அப்படிங்கிற விஷயம் இருக்குது. தனிச்ச புதனாக இல்லாமல் இருக்கிறது இந்த இடத்துல ரொம்ப சிறப்பானது அப்படிங்கிற மாதிரி எந்த கிரகத்தோடு சேர்ந்தாலும் சரி 10ஆம் இடத்தில் தனித்த புதனாக இல்லாமல் இருந்துச்சுன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சமாச்சாரம் ரொம்ப இது. 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய புதன் எப்பவுமே 11ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகம் நல்ல பலனை தரும். அது புதனெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா செம்மையாக பயங்கரமாக ஒரு பாராட்டுற, உலகம் பாராட்டுற ஒரு புத்திசாலித்தனமான அமைப்பில் குடும்பத்தை கவனிக்கக்கூடிய அமைப்பில் நல்ல விதமாக குழந்தைகளை பராமரிக்கக்கூடிய அமைப்பில் மகிழ்ச்சிகரமான விருப்பங்கள் நிறைவேறக்கூடிய அமைப்பு. 12ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய புதன் ஒரு வகையில் மன நிம்மதியை கெடுத்தாலும் தூக்கமின்மையை கொடுத்தாலும் வெளிநாட்டுகளை கலைச்சல் கொடுத்தாலும் ஒரு வகையில் வியாபார வெற்றிகளை கொடுக்கும் சொல்லி மனநிறைவோடு செஞ்சுருக்கிறோம்னு நம்ம நம்புகிறோம். உங்களோட அபிப்பிராயங்கள் பதிவு பண்ணுங்கள். மேலும் தொடர்வோம். நன்றி, வணக்கம்.